தயவு. பதிவு மூன்று. ஞான சரியை. ஞான சரியை மரணமில்லா பெருவாழ்வு. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பாடல் ஒன்று. நினைந்து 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 உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழு கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதுண வம்மில் வம்மில் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டே புனைந்துரையே புனைந்துரையேன் பொய் புகழே பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. உரை விளக்கம். வம்மின் உலகியலீர் என்று உலகிலுள்ள எல்லோரையும் வரவேற்கின்றார். அன்று என்றோ ஓர் நாள் ஏதோ ஓரிடத்தில் இருந்து கொண்டு உலகில் அப்பொழுது இருந்தவர்களை மட்டுமா வரவேற்றார்? அல்ல, நித்தியமாக அருட்பெருஞ்சோதி விளங்கும் பதிக்கண் இருந்து கொண்டு அன்றும் இன்றும் என்றும் வரவேற்கின்றார், வரவேற்றுக் கொண்டே இருக்கின்றார், எக்காலத்தவரையும் எவ்விடத்தவரையும். இப்படி எதற்காக எல்லோரையும் வரவேற்றுக் கொண்டே இருக்கின்றார் என்றால், மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடற்காகத்தான் வரவேற்கின்றார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடற்காகத்தான் வரவேற்கின்றார். ஏன் இப்பொழுதே வரவேண்டும் என்கின்றார் என்றால், இந்த சந்தர்ப்பத்தில் திருவருளால் பொற்சபையும் சிற்சபையும் காட்டி கூட்டி வைக்கப்பட உள்ளதால் தான். இவ்விஷயம் முக்காலும் உண்மையானது, புனைந்துரை அல்ல, பொய்மொழி அல்ல, சத்திய வாசகமே ஆம். ஆகையால் ஒவ்வொருவரும் இந்த நல்லதொரு வாய்ப்பை தவறவிடக்கூடாது. ஏனெனில் இதுபோன்ற பிரிதொரு நல்வாய்ப்பும் சூழ்நிலையும் எவ்விடத்தில் எக்காலத்தில் ஏற்பட போகின்றதோ அதற்குள்ளாக எவ்வளவு அவத்தைகளும் தடைகளும் ஏற்படுமோ அவையெல்லாம் சொல்லும் தரமன்று. இந்த சமயம் தப்பினால் வரும் பிறப்பில் கூடுமோ, அல்லது இன்னும் எத்தனை பிறவிகள் சென்ற பின் சந்தர்ப்பம் உண்டாகுமோ தெரியக்கூடாது இருக்கின்றதாலே இப்படி வலியுறுத்தப்படுகின்றது.
திருவருள் ஆணையும் நமது கடமையும் இதுவாக அறிந்து கொள்ளப்படுகின்றது. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுதலே அறிவுடைமையாகும். முயன்று அடையாது வீண் போதல் அறியாமையே பேரவத்தையே என்றாலும் நம் பதி தனிப்பெரும் தயவு உடையவர். ஆதலின் எவரையும் தன் இன்ப நிலைக்கு ஏற்றி வைக்காமல் விடார். இப்பொழுது இல்லையானாலும் என்றோ ஒரு நாள் ஒவ்வொருவரையும் மரணமில்லா பெருவாழ்வில் நிலவச் செய்தே தீருவார். இதனை எவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் முடிவில் பெற்றே ஆக வேண்டும். திருவருள் ஆணை இது. ஆகையால் நாம் ஏன் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட வேண்டும்? இன்னும் தொல்லைப்பட்டு கொண்டு இந்த பிறவிச் சூழலில் அலமர வேண்டுமா? உண்மையான இன்பத்தை இப்பொழுதே கிடைக்கப்பெற உள்ளதை மறுத்துவிட்டு பொய்யான புலபோக பிழைப்பை ஏன் இன்னும் தழுவிக்கொண்டிருத்தல் வேண்டும்? அவற்றை பற்றற விட்டுவிட்டு அருள் அம்பலத்திற்கே வம்மின் வம்மின். மேற்குறித்த அருள் அம்பலம் எங்கே இருக்கின்றது? மேற்குறித்த அருள் அம்பலம் எங்கே இருக்கின்றது? அதனை எப்படி சென்று அடைவது? அடைந்துதான் என்ன செய்வது? அம்பலத்திற்கு சென்று சும்மா மீண்டும் திரும்பி வந்து விடுவதா? இவ்வினாக்களுக்கு எல்லாம் சரியான விடை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஆம், தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். அருள் அம்பலம் உள்ள இடம். அருள் அம்பலம் உள்ள இடம். அருள் என்பதே கடவுள் உண்மை தன்மை. அருள் என்பதே கடவுள் உண்மை தன்மை. இது எங்கே விளங்குகின்றது? மனித பிறப்பு ஏற்று நிரம்பிய பகுத்தறிவு நிலைக்கு மேலே விளங்கும் ஆன்மாவினிடத்தே வெளிப்பட்டு விளங்குகின்றது. இந்த ஆன்மாவில் கடவுள் மறைந்திருந்து கொண்டு அந்த அருள் உண்மையை வெளிப்படுத்த இசைந்துள்ளார். ஆகவே ஆன்மாவே அருள் அம்பலமாக இருக்கின்றது. ஆகவே ஆன்மாவே அருள் அம்பலமாக இருக்கின்றது. சரி, இந்த அருள் அம்பலமாகிய ஆன்மா எங்கே உள்ளது என்னில், மெய்யறிவு பீடமாகிய ஓங்கார மூளை மீது இந்த அந்த மெய்யறிவு மயமாகவே மிளிர்கின்றதாகும்.
மெய்யறிவு பீடமாகிய ஓங்கார மூளை மீது, அதாவது அண்ணாக்குக்கு மேல் உள்ள முகுல நடு மூளையின் மீது அந்த மெய்யறிவு மயமாகவே மிளிர்கின்றதாகும். இந்த மெய்யறிவு ஒளியே அருட்ஜோதியாம். இந்த மெய்யறிவு ஒளியே அருட்ஜோதியாம். இந்த ஒளி ஆன்மாவில் நித்தியமாக இருந்து அருட்பெருநடனம் புரிந்து கொண்டே உள்ளது. என்றாலும் அகத்தே மறைந்து கொண் மறைந்திருந்து கொண்டு அனகத்தே விரிந்து நிறைந்துள்ள காரணத்தால் புறத்தில் அறிந்து கொள்ளப்படுவதற்கு இல்லை. ஆன்ம அகத்தில் இருக்கின்ற அந்த அருட்ஜோதியின் ஐந்தொழில் செயலாலே அதனை சூழ்ந்து ஓரறிவு தேகம் முதல் ஆறறிவு தேகம் வரை எத்தனையோ பிறவிகள் வந்து வந்து போய்கொண்டே இருக்கின்றனவாம். அப்படித்தான் இச்சமயம் அந்த ஆன்மாவைச் சூழ இந்த தேகம் வந்து பகுத்தறிவுக்கு மேலே விளங்கும் அந்த அருள் உண்மையை புரிந்து கொண்டுள்ளதா. இப்பொழுது அந்த அருட்பெரும்பதியின் அருளால் அதனையே காண்கின்றோம். அதற்கு நேர் நின்று புருவ மத்திய இடத்திருந்து உள்நோக்கி சிறநடு பீடத்தே கண்டுகொள்ளுகின்றோம். அதற்கு நேர் நின்று புருவ மத்திய இடத்திருந்து உள்நோக்கி, அதாவது அகநோக்கி சிறநடு பீடத்தே கண்டுகொள்ளுகின்றோம். சுத்த மன அறிவுமயமாக இரு கண்ணிடை நின்று ஆன்மாலயத்தை காண்கின்றோம். இந்த ஆன்மாலயம் அருள் அம்பலம் என கூறினது ஏனெனில் அந்த அருள் ஞானம் விளங்கும் இடம் என்பதால் ஆகும். அன்றியும் அம்பலம் அம்பலம் என்ற சொல் மூன்று வார்த்தைகளாக பிரிகின்றது. அதாவது அம் பல் அம், அம் பிளஸ் பல் பிளஸ் அம் என விளங்கிடலால் அக உண்மை மிக அறிய கிடக்கின்றதாம். ஆ உ இம் இந்த முக்கூட்டு ஒளியே சுருங்கி அம் என ஆகியுள்ளது. அதாவது ஆ உ இம் இதுதான் ஓம். இந்த ஆ உ இம் சுருங்கி அம் என ஆகியுள்ளது. அம் பிளஸ் பல் பிளஸ் அம், அது ஓம் பிளஸ் பல் ஓம் ஆகும். இதில் ஓம் என்றது அருள் என்னும் பொருளுடையதாய் பிரணவ ஜோதி வண்ணமாய் உள்ளதாகும். ஓர் ஆன்ம அணு எப்போதும் அருட்ஜோதியால் சூழ்ந்தே உள்ளது. இப்படி எப்போதும் ஓம் அல்லது அம் என்னும் அருட்ஜோதியால் சூழப்பட்டுள்ள ஆன்மா இந்த பிறப்பில் இப்பொழுது பல் என நடுவிளங்கி நிற்க அம் ஆல் சூழப்பட்டதாய் அம்பலமாகி விளங்க காண்கின்றோம். ஆகவே நமது அருளம்பலம் என்னும் ஆன்மாலயம் சிறநடு ஓங்கார மூலையின் மீது பகர வடிவ பீடத்தின் மேல் லகர மெய் வண்ண திரையோதசாந்த திரையோதசாந்த அருள் வெளியாக திகழக் கண்டுகொள்ளலாகின்றதாம். முதல் கேள்விக்கு விடையாக அம்பலம் விளங்கும் இடம் இதுவென ஈண்டு விளக்க நேர்ந்ததாம். இனி இரண்டாவதாக அந்த அம்பலத்தை எப்படி அடைவது, அடைந்துதான் என்ன செய்வது என்பன பற்றி விளக்குவாம். இந்த அருள் அம்பலத்திலே நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நித்தியமாக எழுந்தருளியுள்ளார். அவரை பிற இடத்தில் காண முடியாது. நம்மிடத்தில் நமது ஒருவரிடத்தில் இருக்கின்றதே போல் எல்லோருடைய சிறநடுவுள்ளும் இருக்கின்றவர் தானே என்றால் நமது அகத்தே மெய்யறிவுக்கே விளங்குகின்ற ஒருவராயும் அந்த ஒருவர்தானே அருட்காரியார்த்தமாக தன் பிரதிபிம்பத்தையே பிற பிற இடங்களிலே காட்டி அன்பு செயல் புரிந்து அருள் விளக்கம் பெற உதவுகின்றவராய் உள்ளதால் நமது அம்பலத்தின் கண்ணே அனுபவபூர்வமாக கண்டுகொள்ள உள்ளார் என அறிந்து கொள்ள வேண்டும். நமது அம்பல நிலையை அடையப் பெறாவிட்டால் அக அனுபவம் வராது. நமது அம்பல நிலையை அடையப் பெறாவிட்டால் அக அனுபவம் வராது. புறவடிவங்களில் கடவுள் இருப்பதாக கருதி பாவிப்பதும் புலனின்பம் கருதி உதவுவதும் பந்தத்தையே உண்டு பண்ணும். அதனால் வினைப்பயன் சூழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆகையால் அம்பலத்தரசை அகத்தே கண்டு அவருடன் கலந்து ஒன்றிடவே வேண்டும்.
ஆகையால் அம்பலத்தரசை அகத்தே கண்டு அவருடன் கலந்து ஒன்றிடவே வேண்டும். இதன் பொருட்டே ஆண்டவர் பற்று ஒன்றே நிலைக்கவும் பிற பற்றுகள் யாவும் ஒழியவும் சத்விசாரத்தால் உள்நிலைக்கண் உய்க்கப்படுகின்றது. அந்த விசார முறையீடு பதியை பற்றியும் அப்பதியின் அன்பாற்றலை பற்றியும் அம்பல முன்னிலிருந்து கொண்டு தீவிரமாய் நினைத்தல் வேண்டும் என்பது குறித்தே நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து என கூறப்பட்டுள்ளதாகும். அங்ஙனம் எல்லாம் வல்ல அன்பு ஜோதியை அம்பலத்தே கண்டு பற்றி நிற்கும் போது நான் என்ற அகங்கார போதம் நழுவி போக நாமே அன்பு ஒளியாய் உட்பெருகுகின்றோம். மீண்டும் பார்ப்போம். எல்லாம் வல்ல அன்பு ஜோதியை அம்பலத்தே கண்டு பற்றி நிற்கும் போது நான் என்ற அகங்கார போதம் நழுவி போக நாமே அன்பு ஒளியாய் உட்பெருகுகின்றோம். அந்த அன்பு உணர்ச்சியை உடம்பு முழுவதும் நிறைத்து கொள்ள வேண்டும் என்பதே அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து எனப்படுகின்றது. அழுகை கண்ணீர் அல்ல இன்று குறிக்கப்படுவது. அழுகை கண்ணீர் அல்ல இன்று குறிக்கப்படுவது. கண்ணீர் என்றாலே கண்ணீரின் தன்மையாகிய தயவு அல்லது அன்பு ஆகும். தயவினால், அன்பினால், இரக்கத்தினால், அகநெகிழ்ச்சியால் உண்டாகின்ற அனுபவம் இந்த கண்ணீராக விளங்கும். தயவினால், அன்பினால், இரக்கத்தினால், அகநெகிழ்ச்சியால் உண்டாகின்ற அனுபவம் இந்த கண்ணீராக விளங்கும். இந்த உணர்ச்சி உண்டானால்தான் நம் பதிவால் பிரிவற்ற பற்று உண்டாகி நிலைக்கும். அந்த பிரியா நிலை வரும் வரை அந்த சந்நிதியிலிருந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று தோத்திரம் பல புரிந்து கொண்டிருத்தலே முறையாகும். இப்படி நினைவும் துதியும் மேலும் மேலும் ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அந்த அம்பல வாணனை அம்பலத்தில் கண்டு ஒன்றிவிடலாம். அப்போது நாம் என்பது போய் அவரே ஆகி வாழலாம். அப்போது நாம் என்பது போய் அவரே ஆகி வாழலாம். தயவு. அடுத்து இரண்டாவது பாடலை காண்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு.